செய்திகளை விரிவாக பார்க்கலாம். சென்னை எழும்பூரில் தமிழ்நாடு ஊராட்சி செயலாளர் சங்கம் சார்பாக ஐந்தாவது நாளாக காத்திருப்பு போராட்டம் நடைபெற்று வருகிறது. இது குறித்த கூடுதல் விவரங்களை நமது செய்தியாளர் அன்பழகன் வழங்க கேட்கலாம். அன்பழகன், வணக்கம். தமிழ்நாடு ஊராட்சி செயலாளர்கள் சங்கம் சார்பாக ஐந்தாவது நாளாக காத்திருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டிருக்கிறார்கள். அவர்களுடைய பிரதான கோரிக்கைகள் என்ன? முழுமையான விவரங்களை சொல்லுங்க.
நாம் இருக்கக்கூடிய எக்மோர் இங்கே இந்த பகுதியில் தான் தமிழ்நாடு ஊராட்சி செயலாளர்கள் தொடர்ந்து ஐந்தாவது நாளாக காத்திருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டு வர்றாங்க. ஏன்னா இங்கே பெண்கள் தன் குழந்தைகளோட வந்திருக்காங்க, ஒரு சிலர்லாம் தன் குழந்தைகளோட வந்திருக்காங்க பல்வேறு ஊராட்சிகளிலிருந்து. ஏன்னா தமிழ்நாட்டில் முதுகெலும்பா இருப்ப ஊராட்சிகள் தான். அந்த ஊராட்சிகளில் அந்த ஊராட்சி மன்றத்தின் செயலாளர்கள் தான் இங்கே வந்து அந்த போராட்டத்தில் ஐந்தாவது நாளாக ஈடுபட்டு வர்றாங்க. ஒரு சிலர் தன் குழந்தைகளை கூட்டி வந்திருக்காங்க குடும்பத்தில். அவங்க ஏற்கனவே அவங்க அமைப்புடைய தலைவர் சொன்ன விஷயம் என்னென்னா, எங்களுக்கு உரிய அரசாணை வரும் வரை நாங்கள் இங்கே தான் இருப்போம். ஏன்னா பொங்கல் இங்கே இருக்க பூரா எல்லாமே கிராமப்புறத்துலேருந்து வந்தவங்க தான். பொங்கலுங்கிறது மிக முக்கியமான ஒன்று. அந்த பொங்கலையும் கூட எங்களால் கொண்டாட முடியுமா? ஏன்னா அவங்க வச்ச கோரிக்கை ஒரே ஒரு கோரிக்கை தான் வச்சு இப்போ இந்த போராட்டத்தில் ஈடுபட்டு வர்றாங்க. தொடர்ந்து பேச்சுவார்த்தை நடத்தினாலும் கூட அவங்க சரியான முறையில் அரசாங்கம் அவர்களுக்கு வந்து சரியான ஒரு எதுவுமே தகவல் சொல்லலான்னு இருக்காங்க. நம்ம அவங்க தலைவர்கிட்ட கேட்போம், ஏன்னா தொடர்ந்து ஏன் இந்த போராட்டத்தில் ஈடுபடுறாங்கன்னு கேட்போம். இப்போ எல்லாருமே கிராமப்புறத்துலேருந்து வர்றீங்க, எல்லாரும் பொங்கல் வந்து ரொம்ப முக்கியமான பண்டிகை வேறு. இந்த பொங்கல் கொண்டாடுற சூழலில் இப்போ நீங்கள் வந்து உங்களுக்கும் தமிழக அரசு அந்த கஜானா கொடுக்கலன்னு ஏற்கனவே சொல்லியிருக்கீங்க. இப்போ நேற்று நடந்த பேச்சுவார்த்தையில் என்ன சொன்னாங்க? இப்போ உங்கள் அடுத்த கட்ட நடவடிக்கை என்ன?
நேற்று நடந்த பேச்சுவார்த்தையில் எங்களுக்கு வேண்டிய கால அவகாசம் வேண்டும், அப்பொழுதுதான் செய்ய முடியும் என்று சொல்லுகிறார்கள். நாங்கள் என்ன சொல்றோம்னா, ரெண்டாயிரத்தி பதினெட்டில் டைம் ஸ்கேல் வந்தது. ரெண்டாயிரத்தி பதினெட்டுலேருந்து இப்போ என்ன இருபத்தாறு ஆகுது. எட்டு வருஷம் வேண்டிய போத காலகட்டம் இல்லையா? எட்டு வருஷம் ஆச்சுங்க எங்களுக்கு டைம் ஸ்கேல் வந்து. ஒரு பணியாளர் டைம் ஸ்கேலில் வந்துட்டார், அவருக்குரிய சலுகைகள் என்ன என்னங்கிறது அரசாங்கம் தெரியும் தானே. எட்டு வருஷம் போதிய கால அவகாசம் இல்லையா? இப்போ எங்களுக்கு போதிய கால அவகாசம் இருக்கிறது. அதற்காக தான் நாங்கள் வீதியில் இறங்கி போராடி வருகிறோம். பொங்கல் நேரத்தில் நீங்கள் சொல்கிறது கரெக்ட் தான். பொங்கல் நேரத்தில் நாங்கள் போராடுறோம்னா எங்களுடைய வேதனை எந்த அளவுக்கு இருக்கும், எங்களுடைய சூழ்நிலை எந்த அளவுக்கு இருக்கும் யோசிச்சு பாருங்கள். ஒரு பஞ்சாயத்து செக்ரட்டரி ஆண், அந்த பஞ்சாயத்து செக்ரட்டரியோட வீட்டுக்காரமாக்கு மகளிர் உரிமை தொகை கிடையாது. அப்போ எங்களுக்கு ஏற்கனவே ரெண்டாயிரம் ரூபா தான் பென்ஷன். சிறப்பு காலமுறை ஊதியத்தில் இருந்தப்ப இருந்த ரெண்டாயிரம் ரூபா தான் பென்ஷன். அப்போ எங்களுக்கு எவ்வளோ பென்ஷன் இப்போ ஆக்சுவலாக ஆயிரம் ரூபா தானே. இது கொடுமையா இல்லையா? நாங்கள் எங்களுக்கு அனுமதிக்கப்பட்ட பணியிடம், எங்களுக்கு அனுமதிக்கப்பட்ட இதே கேட்டகரியில் மற்ற துறைகளில் இருக்கவங்க, எங்கள் துறையில் இருக்க அந்த பணியாளருக்கு என்ன வழங்குகிறார்களோ அந்த பென்ஷன் திட்டத்தில் இணைக்க வேண்டும் என்று கேட்கிறோம். ஏற்கனவே ஓய்வு பெற்றவங்க அஞ்சு எல்லா அரசு அலுவலருக்கு முன்னாடி மனு எழுதி கொடுத்துக்கிட்டு இருக்காங்க பத்து பத்து ரூபாய்க்கு. அவங்களுக்கு ஒரு பாஞ்சாயிரம் ரூபா கொடுங்க. நாங்கள் முப்பது வருஷம் முப்பத்தி மூணு வருஷம் வேலை பார்த்துருக்கோம், பார்த்துக்கிட்டு பார்த்து ஓய்வு பெற்றவங்க அவங்களுக்கு ஒரு பாஞ்சாயிரம் ரூபா கொடுங்க. நியாயமான கோரிக்கை. ஒரு ரெண்டு நாள் மூணு நாள் ஒரு ஜீவோ போடலாம், அரசாங்கம் செய்ய வேண்டும்.
ஏன்னா இப்போ உங்களை பொறுத்த வரைக்கும் பஞ்சாயத்துனாவே அதிக வருவாய் வரக்கூடிய இடம். அது கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா மத்திய அரசு வந்து வருவாய் வரும், தமிழக அரசுக்கு இதுக்கு சம்மந்தமே இருக்காது இந்த அந்த கஜானாவுக்கு. இதுக்கு அந்த சூழலில் பின்ன அவங்க அந்த அந்த பணத்தை கொடுக்கல, அவங்க என்ன எந்த மாதிரியான காரணத்தை தர முடியாது அப்படின்னு சொல்கிறதுக்கு என்ன காரணம்?
இல்லை, தர முடியாதுன்னு அவங்க இதுவரையிலையும் சொல்லலை. கோரிக்கை நியாயமானதுன்னு சொல்லியிருக்காங்க. அதே தருணத்தில் எங்களுக்கு கால அவகாசம் வேணுங்கிறாங்க. நாங்கள் என்ன சொல்கிறோம், ரெண்டாயிரத்தி பதினெட்டுலேருந்து நாங்கள் டைம் ஸ்கேலில் இருக்கோம், இதுக்கு மேலே என்ன கால அவகாசம் நாங்கள் கேட்குறோம்.
மோகன், அவர்கள் வைக்கக்கூடிய ஒரே ஒரு கோரிக்கை என்னென்னா, நீங்கள் வந்து கால அவகாசம் கிடையாது, பணம் தரல அப்படின்னு சொன்னால் கொடுக்குறேன்னு சொல்கிறாங்களா, ஆனால் கால அவகாசம் கொடுன்னு சொல்லியிருக்காங்க. இந்த சூழலில் தான் கால அவகாசம் என்ன, இத்தனை ஆண்டுகள் எப்படி கால அவகாசம் அப்படின்னாங்க. ரெண்டாயிரத்தி பதினெட்டுலேருந்து நாங்கள் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகிறோம், இவ்வளோ ஆண்டுகள் கால அவகாசம் பத்தாதா அப்படின்னு ஒரு கேள்வி கேட்குறாங்க அவங்க.
தமிழ்நாடு ஊராட்சி செயலாளர்கள் சங்கம் சார்பாக ஐந்தாவது நாளாக போராட்டத்தில் ஈடுபட்டிருப்பது தொடர்பான விவரங்களையும் அவர்களுடைய கோரிக்கைகளையும் கள நிலவரங்களையும் பதிவு செய்தமைக்கு நன்றி அன்பழகன். இடைவேளைக்கு பிறகு செய்திகள் தொடரும். இணைந்திருங்கள் நியூஸ் செவன் தமிழோடு.